Britain Tamil Bhakthi.
அன்பு பக்தர்களே, மார்கழி மாத ராசி பலன்கள். பொதுவாக இந்த பிரபஞ்சம் அன்னை வாராகியின் வசமானது. அடியனுடைய உபாசனை தேவதை, என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய அனுகிரகத்தோடு இந்த மார்கழி மாத ராசி பலனை தொடங்குகின்றேன். பிரபஞ்சம் வாராகியின் வசமானது. நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு மார்கழி மாத ராசி. எத்தனை மாசங்கள் இருந்தாலும் அந்த எல்லாருமே வாழ்க்கையில் பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்க, கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணுறா, கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணு, வெறும் பாவத்தையே பண்ணாத. ஆனால் நீ வந்து கொஞ்சமாவது இதேன்னு ஒரு தான தர்மம் பண்ணி கொஞ்சம் புண்ணியத்தை சேர்த்துக்கோ, அதை உன்னை காப்பாற்றும் அப்படின்னு வாழ்க்கையை வாழக்கூடிய வழிமுறையை நம்ம பெரியவங்க, முன்னோர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி அவங்களால நம்ம சொல்லிக் கொடுப்பாங்க. அப்போ சாதாரண மனித வாழ்க்கைக்கே ஒரு புண்ணியம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், அதே போல் இது எல்லா இடத்திலும் இருக்குது. மாதத்தில் மிக ஒரு புண்ணியமான மாதம்னா அது மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் என்பது தெய்வ வழிபாட்டுக்கு உரியது, புண்ணியமான மாதம். அந்த ஆலய வழிபாட்டிற்கு மகுடம் சூட்டுகின்ற ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம். ஸோ இந்த மார்கழி மாத ராசி பலனை உங்களுக்கு சொல்வதிலே எனக்கு மிகப்பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன். இந்த மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் எதுன்னு கேட்டிங்கன்னா வைகுண்ட ஏகாதசி. அற்புதமான நாள். ஜனவரி மாதம், இந்த மார்கழி கடைசியில் வருது, 28 தேதிக்கிட்ட வருது வைகுண்ட ஏகாதசி. அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. மிகப்பெரிய பாவத்தை செய்தவர்கள் கூட ரட்சிக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு அனுப்பப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை வைகுண்ட ஏகாதசி இந்த மார்கழி மாதம் வருது. அதே போல் ஆடல் அரச பெருமான் என்று சொல்லக்கூடிய, ஆடல் அரச பெருமான் என்று சொல்லக்கூடிய நர்த்தனம் ஆடக்கூடிய அம்பலவான பெருமானுக்கு ஆருத்ரா தரிசனம், அதுவும் மார்கழி கடைசி 29 தேதி கிட்ட வருது ஆருத்ரா தரிசனம். அது அற்புதமான புண்ணியம். அதே போல் ஹனுமன் ஜெயந்தி அமாவாசை அன்றைய தினம் வருகிறது ஹனுமன் ஜெயந்தி. அப்போ பேர் தான் மார்கழி மாதமே தவிர முழுக்க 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 தெய்வ வழிபாட்டினாலே மனித உயிர்கள் படுகின்ற துன்பத்திலிருந்தும் அந்த கர்மாக்களிலிருந்தும் ஓய்வு பெறுவதற்காக நம்முடைய ஜோதிட சாஸ்திரம், வானிலை சாஸ்திரம் வகுத்து கொடுத்த ஒரு அற்புதமான மாதம் இந்த மார்கழி மாதம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 16ஆம் தேதி முதல் மார்கழி 1ஆம் தேதியிலிருந்து மார்கழி 11ஆம் தேதி வரலும் கிரகமாலிகா யோகம் அப்படின்னு ஒன்று நடக்குது. என்ன சாமி கிரகமாலிகா யோகம்னா, வரிசையாக கிரகங்கள் அமைந்திருப்பது. துலாம் விருச்சக ராசியிலிருந்து மீன ராசி வரை 5 பாவகட்டங்களிலும் மாலை கோர்த்தார் போல அற்புதமாக அந்த கிரக அமைப்புகள்லாம் அமைந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதும் போல ரிஷபத்திலே குரு பகவான், கடக செவ்வாய் அமைந்திருக்கிறார். அதோடு கூட கன்னியில் கேது, புதன் பகவான் விருச்சகத்திலும், சுக்கிர பகவான் மகரத்திலும், சூரியன் தனுசு ராசியிலும், சனி கும்பம், மீனத்திலே ராகு. அப்போ முதல் 15 நாட்கள் மார்கழி மாதம் அற்புதமான கிரக அமைப்பு. யாரெல்லாம் இந்த முதல் 15 நாட்கள் பயன்படுத்திக்கிறீங்களோ, காலம்பரம் 4 மணிக்கு எழுந்து கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறீங்களோ, தீபம் போடுறீங்களோ, யார் 4 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வீட்லேயோ கோவில்லையோ போய் தீபம் போட்டு வரீங்களோ, நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும். கிரக அமைப்பு அப்படி இருக்கு, நான் சொல்லலைங்க. இதெல்லாம் ஜோதிட சூக்ஷ்மங்கள், இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஜோதிட ரகசியங்கள். நான் என்ன சாமி பண்ணணும், வெற்றி பெறணுமே, நான் ஜெயிக்கணுமே, நான் தோத்துக்கிட்டு இருக்கேனே, நான் ஜெயிக்கணுமாச்சே சாமி, என் கஷ்டம் விலகணுமே சாமி அப்படின்னு நீங்கள் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பர்களை இந்த முதல் 11 நாட்கள் தீபம் போட்டு பாருங்க சார். ஒரே 1% உங்கள் வாழ்க்கை மாறும். மாறலன்னா நீங்கள் என்ன ஏன் சாமி இப்படி சொன்னீங்கன்னு என்ன கேளுங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் சிறப்பாக உள்ளன. சரி வாருங்கள் நண்பர்களே, இந்த புண்ணிய மார்கழி மாத ராசி பலனை உங்களுக்கு எப்படி இருக்கு, உங்க ராசிக்கு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, அற்புதமான மாதம். ராசிநாதன் குரு பகவான் எப்பொழுதும் போல ராசிக்கு 6வது வீட்டில் மறைவோடு இல்லைங்க, அவர் வந்து வக்ரகதியும் அடைஞ்சிருக்கார். இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, 12ஆம் அதிபதியாக வரக்கூடிய 5, 12 கூடிய செவ்வாய் 8ல் நீச்சம். பாருங்கள், இந்த வாட்டி எல்லாமே உங்களுக்கு அவயோகமாக இருக்குது. அந்த அவயோகங்கள் ஒரு சுபயோகமாக மாறுது. ராசிநாதன் 6ல் மறையக்கூடாதுங்க, 6ல் மறைஞ்சிட்டார். மறைஞ்சவர் வக்ரம் பெற்றுட்டார். அதனால் அவர் 5ஆம் பாவத்தை நோக்கிய பயணம். நிச்சயமாக அவருடைய பார்வை ஒரு கடைக்கண் பார்வை, ஒரு அணு தான், ஒரு மைக்ரோ லெவலில், ஒரு சின்ன கண்ணுக்கு தெரியாத ஒரு அணு லெவலில் இருந்தாலே போகிறோம், தனுசு ராசிக்கு ஓகே. அப்போது ராசிநாதன் குரு பகவான் 6ல் மறைந்தாலும் வக்ரம் பெற்ற காரணத்தினால் தனுசுக்கு நன்மை. 5, 12 கூடிய செவ்வாய் 8ல் மறைவு.
12ஆம் அதிபதி 8ல் மறைஞ்சு நீச்சம் அடைஞ்சதால் ஒரு லாபம். இதெல்லாம் அவயோகம். ஆனால் இந்த அவயோகங்கள் எல்லாம் யோகமாக மாறுகின்றன. புரியுதா? அதே போல 6 11 சுக்கிரன், 6 11 சுக்கிரன் இரண்டாவது வீடு மற்றும் மூன்றாவது வீடு சனியோடு சேர்ந்து விடுகிறார். உண்டா இல்லையா? ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் மூணாவது இடத்துல மறைஞ்சி அசுபரோடு சேரும்போது அங்கேயும் அவயோகம் சுபயோகமாக மாறுகிறது. அப்போ இந்த மூன்று அமைப்புகள் 3 6 8, இந்த மூன்று மறைமுக ஸ்தானங்களும் மாறாக வலுப்பெறுகின்ற பொழுது, அதாவது அசுபஸ்தானமாக வலுப்பெறாமல் அது சுபஸ்தானமாக மாறுகின்ற பொழுது ஒரு நல்ல யோகம் தனுசு ராசிக்கு காத்திருக்கிறது. சார், முடியாத பிரச்சனை நல்லபடியாக சீக்கிரமாக முடிஞ்சிடும் சார். அது கல்யாணமாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், காதல் திருமணங்களாக இருக்கலாம், ஒத்துக்காத விஷயமாக இருக்கலாம், சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், அசட்டாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், பஞ்சாயத்தாக இருக்கலாம், பணங்காசு குடுக்கல் வாங்கல்ல வந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், கொடுக்காத பணமாக இருக்கலாம். அப்போ ஏதோ ரொம்ப நாளாக ஒரு விஷயம் இழுத்து பறிச்சுக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயம் நல்ல முறையில் முடிய போகுதுன்னு அர்த்தம். அது உயிராக இருந்தாலும் சரிதான். ஒரு வயசான ஒரு வீட்டில் ரொம்ப நாளாக ஒரு 84 வயசு, 85 வயசு, 85 வயசுக்கு மேலே வச்சுப்போமே, அவர் கஷ்டப்படுறது பார்த்தா நமக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறக்கூடிய குடும்பம் இருக்கும். அதெல்லாம் சுபத்துவமாக முடியும். அப்போ சொத்து பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், பஞ்சாயத்து நடக்கக்கூடிய இடங்கள், வரவேண்டிய பணங்காசுகள், நடந்த ஏமாற்றங்கள், நடந்த நீங்கள் நல்லது நன்மை, ரொம்ப நாம் புத்திசாலித்தனம்னு நினச்சி ஒரு விஷயத்தை செய்வீங்க, அங்கே போய் நீங்கள் ஏமாந்துட்டு ஐயோன்னு உட்காந்துருப்பீங்க. சீச்சி நம்ம ஏமாந்துட்டோமே, இது வெளியில் சொன்னால் கஷ்டமாச்சே, அந்த மாதிரி ஏமாற்றங்கள், உடல்நிலை ஆரோக்கியத்தில் மாறான செயல்பாடுகள். என் உடம்பு இப்படி இருந்தது சாமி, இப்போ இப்படி ஆயிடுச்சு, நான் நினச்சி கூட பார்க்கல, ஹெல்த்து இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகணும்னு நினச்சே பார்க்கல, அந்த மாதிரியான மாறுபட்ட விஷயங்கள் எதெல்லாம் உங்களுக்கு இயற்கைக்கு மாறாக நீங்கள் புள்ளியார் ஒன்று பிடிச்ச புள்ளியார் பிடிக்க குரங்கான கதைன்னு சொல்லுவாங்க. அதுபோல் எதையெல்லாம் நீங்கள் நன்மை என்று நம்பி செய்து இது நம்மளை காப்பாற்றும், இது நமக்கு நன்மை செய்யும் அப்படின்னு எதையெல்லாம் நீங்கள் நம்பி செஞ்சீங்களோ அதெல்லாம் எப்போ உங்களுக்கு மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ எதிரியாக மாறிச்சோ அந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கான காலம் தனுசு ராசி நேயர்களே. அப்போ இந்த மார்கழி மாதம் எதை எடுத்து சொல்கிறது என்று சொன்னால் உங்களுடைய வெற்றியை எடுத்து சொல்லுகிறது. சார் தனுசு ராசி ஜெயிப்பாங்க சார். மூணாம் இடத்துல அற்புதமாக இருக்க சனி, 6, 11, 11ஆம் அதிபதி மூணாம் இடத்துல போய் அதுவும் ரெண்டாம் இடத்துல 11ஆம் அதிபதி இரண்டாம் இடத்திலும் ஆறாம் அதிபதி மூன்றாவது இடத்திலும் இருப்பது பணவரவு தனவரவை குறிக்கும். அந்த பணவரவுக்கு எதெல்லாம் தடையாக உள்ளதோ அந்த தடைகளை உடைப்பதற்கு தனுசு ராசி அன்பர்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறும் மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைகிறது. லாபாதிபதி சுக்கிரன் ரெண்டாவது வீட்டில் தனஸ்தானத்தில் அற்புதமான முறையில் உட்காந்துருக்கிறாரு, சூப்பராக உட்காந்துருக்கிறாரு, நல்ல யோகமாக அமைஞ்சிருக்காரு. செவ்வாயுடைய பார்வை கிடைக்குது. அதே சுக்கிரன் ஆறாம் அதிபதி சனியோட சேர்கின்ற பொழுது பிரச்சனை சனி, பிரச்சனை காலி, பிரச்சனைகள் விலகும். அதே சமயத்தில் பெண்களோடு வரக்கூடிய தொடர்புகள், தேவையில்லாத பெண் தொடர்புகள் ஏற்படும், கவனம் தேவை தனுசு ராசி அன்பர்களே. சம்பந்தம் இல்லாத பெண் தொடர்புகள் ஏற்படும், ஆசைகள் அதிகரிக்கும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தால் ஆண்களுடைய தொடர்பு ஏற்படும். குடும்ப பிரச்சனைகளிலே கவனம் தேவை. குடும்பத்தில் அதிக அக்கறை தேவை. பசங்களிடத்துல அதிக அக்கறை, அதிக கவனம். பசங்க எங்கே போகுது, எங்கே வருது, பொம்பளை பசங்க என்ன பண்ணுறது, ஆம்பளை பசங்க என்ன பண்ணுறது, ஆம்பளை பசங்களாம் தண்ணி தெளித்து விட்டுற முடியுமா, தப்பு பண்ணிட்டு வாடான்னு சொல்லிட முடியுமா? பசங்கள்ட்ட கொஞ்சம் கவனிக்கணும். நம்ம பசங்க கௌரவம் முக்கியம், நேர்மை முக்கியம், உண்மை முக்கியம், தர்மம் முக்கியம், சொல்லித்தரணும். அப்போ பிள்ளைகளிடத்துல அதிக கவனம் தேவை. குடும்பத்தில் கணவனிடத்தில் கவனமாக இருக்கணும், மனைவி இடத்துல கவனமாக இருக்கணும். அந்த வீணா போன செல்ஃபோனை பிடுங்கி வைக்கணும்.
அப்போ குடும்பத்திலையும் வேலை செய்கிற இடத்துலையும் பழகக்கூடிய இடங்களிலும் அதிக அக்கறை, அதிக கவனம் தேவை. கௌரவ பிரச்சனைகள். அதே போல் பணங்காசு கொடுத்து எங்கேயாவது ஏமாந்திருப்பீர்களே ஆனால் தனுசு ராசி நேயர்களை அந்த இழந்த பணத்தை அல்லது இழந்த வேலையை, எனக்கு வேலை போச்சு சுவாமி, இழந்த வேலை வாய்ப்புகளை கூட மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி நேயர்களே. அதே போலத்தான் பழைய வீடுகள், பழைய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புது வீடு வாங்குறது ஒரு பழக்கம், அது ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேணாம். அதுக்கு பதிலாக ஒரு பழைய வீடு, கட்டின வீடு ஒன்று வாங்கலாம்னா அந்த பழைய வீடு வாங்கலாம், அதுக்கான நல்ல யோகம் இருக்குது. பழைய வண்டி வாங்குவதற்கு நல்ல யோகங்கள் இருக்குது. ஒரு கடையோ ஒரு தொழிலோ நடந்துகிட்டு இருக்கும், அவருக்கு அது ஒத்து வராது, ராசி இல்லாமல் போயிருக்கும். ஆனால் அந்த வீடு உங்களுக்கு ராசியாக இருக்கும், நீங்கள் அந்த தொழிலை எடுத்து பண்ணலாம். செய்யலாமா சாமின்னா செய்யுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அப்போது தொழிலோ உத்தியோகமோ, ஒரு வேலை ஒருத்தர் செய்கிறாரு, அவர் நல்லா செய்யலான்னு சொல்லிட்டு வெளியே அனுப்பிச்சிடுறாங்க, அந்த வேலைக்கு இன்னொருத்தர் போடுறாங்க, அந்த வேலை அவருக்கு ஒத்து போகுது. இது எல்லாமே ராசிமானம். அப்போ எந்த விஷயங்கள் எல்லாம் இது எனக்கு ராசியா இல்லையே அப்படின்னு தனுசு ராசி என்பவர்கள் வருத்தப்படுகிறார்களோ, இது எனக்கு இப்படி போயிடுச்சா சாமி, எனக்கு நல்லாவே இல்லையா சாமி, யாரெல்லாம் வருத்தப்படுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அந்தந்த விஷயங்கள், அந்த செயல்பாடுகள், அந்த தொழில், அந்த உத்தியோகம், அந்த வருமானம், அந்த பூமி உங்களுக்கு ராசியான காலமாக மாறும். அந்த மாதிரி ஒரு கிரக அமைப்புகள் உள்ள மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைகிறது தனுசு ராசி நேயர்களே. அப்போ ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ராசியான மாதம், சுபயோகங்கள் நிறைந்த மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு, இதுக்கு மேலே உங்கள்கிட்ட கேள்விகள் இருக்குமேயானால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.